பொதுத்தமிழில் ஆறாம் வகுப்பு இயல் ஒன்று ரெண்டு மூணுலேருந்து நூறு இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். இப்போ பார்க்க போகிற கொஷின்ஸில் எவ்வளோ கொஷினுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல் ஸ்க்ரீனில் வச்சு பாருங்கள், அப்போ தான் வீடியோ ஃபுல்லாக தெரியும். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்களில் பொருந்தாது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் பொருந்தாது எதுனா தமிழ்நாடு. பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் எதுன்னு கேட்டாங்கன்னா தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். இதில் பொருந்தாது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. தமிழ்நாடு. தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் காசி ஆனந்தன். பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல்களில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் தவறானது எதுனா நல்வழி. நல்வழி என்ற நூலை இயற்றியவர் யாருன்னா ஔவையார். இதில் தவறான நூல் எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. நல்வழி. பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல்கள் எதுன்னு கேட்டாங்கன்னா கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு. இதில் தவறானது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. நல்வழி. தமிழுக்கும் அமுதென்று பெயர், அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் பாரதிதாசன். தமிழுக்கும் அமுதென்று பெயர், அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யாருன்னா பாரதிதாசன். அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, ஆத்திச்சூடியை இயற்றியவர் ஔவையார். கூற்று ஒன்று வந்து சரி. ஆத்திச்சூடியை இயற்றியவர் ஔவையார். கூற்று ஒன்று சரி. கூற்று இரண்டு, புதிய ஆத்திச்சூடியை இயற்றியவர் பாரதிதாசன். கூற்று இரண்டு வந்து தவறு. புதிய ஆத்திச்சூடியை இயற்றியவர் பாரதியார். இதில் பாரதிதாசன் கொடுத்துருக்காங்க. கூற்று இரண்டு வந்து தவறு. கூற்று மூன்று, அறிவியல் ஆத்திச்சூடியை இயற்றியவர் நெல்லை சுமுத்து. கூற்று மூன்று சரி. அறிவியல் ஆத்திச்சூடியை இயற்றியவர் வந்து நெல்லை சுமுத்து. கூற்று மூன்று சரி. இப்போ எதெல்லாம் சரின்னு பார்ப்போம். கூற்று ஒன்று சரி, கூற்று மூன்று சரி, கூற்று இரண்டு மட்டும்தான் தவறு. ஆப்ஷனில் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். கூற்று ஒன்று மூன்று சரி, கூற்று இரண்டு மட்டும்தான் தவறு. இதுதான் சரியானது. ஆத்திச்சூடியை இயற்றியவர் ஔவையார். புதிய ஆத்திச்சூடியை இயற்றியவர் பாரதியார். அறிவியல் ஆத்திச்சூடியை இயற்றியவர் நெல்லை சுமுத்து. திருக்குறள் பற்றிய கூற்றுகளில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஒன்று, அறம் பொருள் இன்பம் என்னும் மூன்று பகுப்புகளை கொண்டுள்ளது. ஒன்று வந்து சரி. ரெண்டு, இது பதினேழு மேல் கணக்கு நூல்களில் ஒன்று. ரெண்டாவது வந்து தவறு. திருக்குறள் வந்து பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இதில் மேல் கணக்குன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டு வந்து தவறு. மூணாவது, நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்களும் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்பாக்களும் கொண்டுள்ளது. மூன்று வந்து சரி. நாலாவது, வாயுறை வாழ்த்து உலக பொதுமறை என அழைக்கப்படுகிறது.
நாலும் சரி. இதில் தவறானது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. தவறானது வந்து திருக்குறள் பதினேழு மேல்கணக்கு நூல்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் தவறு. சரியானது வந்து என்னென்னா பதினேழு கீழ்கணக்குன்னு கொடுத்துருக்கணும். இதில் மேல் கணக்குன்னு கொடுத்துருக்காங்க. தமிழின் உரைநடை வடிவில் பொருந்தாது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் பொருந்தாது எதுனா புது கவிதை. கோட்சுர எரிந்தனம் சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் நற்றிணை. சிலப்பதிகாரம் பற்றிய கூற்றுகளில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. தமிழின் முதல் காப்பியம் ஒன்று வந்து சரி. முத்தமிழ் காப்பியம் குடிமக்கள் காப்பியம் என அழைக்கப்படுகிறது. ரெண்டும் சரி. சிலப்பதிகாரம் ஐஞ்சிறுங்காப்பியங்களில் ஒன்றாகும். மூணு வந்து தவறு. சிலப்பதிகாரம் ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று. இதில் வந்து ஐஞ்சிறுங்காப்பியம்னு கொடுத்துருக்காங்க. மூன்று வந்து தவறு. நாலாவது வந்து சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். நாலும் சரி. இல்லை தவறானது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. தவறானது வந்து சிலப்பதிகாரம் ஐஞ்சிறுங்காப்பியங்களில் ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் தவறு. சரியானது என்னன்னா சிலப்பதிகாரம் வந்து ஐம்பெரும் காப்பியம். அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, எண்ணத்தை வெளிப்படுத்துவது இயல் தமிழ். கூற்று ஒன்று வந்து சரி. எண்ணத்தை வெளிப்படுத்துவது இயல் தமிழ். கூற்று ஒன்று சரி. கூற்று இரண்டு, உணர்வில் கலந்து வாழ்வை நல்வழிப்படுத்துவது இசைத்தமிழ். கூற்று இரண்டு வந்து தவறு. உணர்வில் கலந்து வாழ்வை நல்வழிப்படுத்துவது வந்து நாடகத்தமிழ் வரணும். இல்லை இசைத்தமிழ்னு கொடுத்துருக்காங்க. கூற்று இரண்டு வந்து தவறு. கூற்று மூன்று, உள்ளத்தை மகிழ்விப்பது நாடகத்தமிழ். கூற்று மூன்றும் தவறு. உள்ளத்தை மகிழ்விப்பது வந்து இசைத்தமிழ். இதில் அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க. உணர்வில் கலந்து வாழ்வை நல்வழிப்படுத்துவது வந்து நாடகத்தமிழ், உள்ளத்தை மகிழ்விப்பது வந்து இசைத்தமிழ். இதை அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று மட்டும்தான் சரி. கூற்று இரண்டு மூன்றும் தவறு. கூற்று ஒன்று சரி. கூற்று இரண்டு மூன்று தவறு. இதுதான் சரியானது. வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மலை தோன்றி மலைகள் தோன்றி என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் வாணிதாசன். நெடுவெல்லூசி நெடுவசி பரந்தவடு என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் பதிற்று பத்து. நெடுவெல்லூசி நெடுவசி பரந்தவடு என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுனா பதிற்று பத்து. பாரதிதாசனின் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். பாரதிதாசனின் கவிதைகளில் எவையெல்லாம் பாடுபொருளாக பாடியுள்ளார்? பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு. இதில் அனைத்துமே சரிதான்.
அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, இளங்கோவடிகள் சேர மரபைச் சேர்ந்தவர். கூற்று ஒன்று வந்து சரி. இளங்கோவடிகள் சேர மரபைச் சேர்ந்தவர். கூற்று ஒன்று சரி. கூற்று இரண்டு, இவர் கிபி இரண்டாம் நூற்றாண்டை சார்ந்தவர். கூற்று இரண்டும் சரி. கூற்று ஒன்றும் சரி, கூற்று இரண்டும் சரி. ஆப்ஷன் வந்து ஏ, கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. இளங்கோவடிகள் வந்து சேர மரபை சேர்ந்தவர். இவர் எந்த நூற்றாண்டை சார்ந்தவர்னா கிபி இரண்டாம் நூற்றாண்டு. பாவேந்தர் மற்றும் புரட்சி கவி என அழைக்கப்படுபவர் பாரதிதாசன். பாவேந்தர் மற்றும் புரட்சி கவி என அழைக்கப்படுபவர் யாருன்னா பாரதிதாசன். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் துரைமாணிக்கம். பாவலரேறு என்று அழைக்கப்படுபவர் பெருஞ்சித்திரனார். தமிழன் கிளவியும் அதனோரற்றே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார். கூற்று ஒன்று வந்து சரி. இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் யாருன்னா பாரதியார். கூற்று ஒன்று சரி. கூற்று இரண்டு, பாரதியாரின் இயற்பெயர் சுப்பிரமணியன். கூற்று இரண்டும் சரி. கூற்று ஒன்றும் சரி, கூற்று இரண்டும் சரி. ஆப்ஷன் வந்து ஏ, கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. பாரதிதாசனின் இயற்பெயர் கேட்டாங்கன்னா கனக சுப்பரத்தினம். பாரதியாரின் இயற்பெயர் கேட்டாங்கன்னா சுப்பிரமணியன். இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் வஞ்சிக்காண்டம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்ற வரியை இயற்றியவர் பாரதியார். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்ற பாடலை இயற்றியவர் பாரதியார். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள பழமையான நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. தொல்காப்பியம். அடுத்தது கூற்று. கூற்று ஒன்று, சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை கப்பல் பறவை. கூற்று ஒன்று வந்து சரி. சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை கப்பல் பறவை. கூற்று ஒன்று சரி. கூற்று இரண்டு, கப்பல் பறவை தரையிறங்காமல் நான்காயிரம் கிலோமீட்டர் வரை பறக்கும். கூற்று இரண்டு வந்து தவறு. கப்பல் பறவை தரையிறங்காமல் நானூறு கிலோமீட்டர் வரை பறக்கும். இதுதான் சரியானது. இதில் நான்காயிரம்னு கொடுத்துருக்காங்க, இது வந்து தவறு. கூற்று ஒன்று மட்டும்தான் சரி. கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு வந்து தவறு. இதுதான் சரியானது. வலஞ்சுழி எழுத்துக்கள் எவைன்னு கேட்டிருக்காங்க. இதில் அனைத்துமே சரிதான். வலஞ்சுழி எழுத்துக்கள் எவைனா இதில் அனைத்துமே சரிதான். அ, ஏ, ஔ, நா, ஞா.
இடஞ்சொலி எழுத்துக்களில் பொருந்தாது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் பொருந்தாது எதுனா ஔ. இடஞ்சுழி எழுத்துக்களில் பொருந்தாது எதுனா ஔ. அவ் என்ற எழுத்து வந்து வலஞ்சுழி எழுத்து. தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் எந்த எழுத்துக்களாகவே அமையும்? வலஞ்சுழி எழுத்துக்களாக. அக்ரிணை பிரித்து எழுதுக கேட்டிருக்காங்க. அல் கூட்டல் திணை. அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, ஆண் சிட்டுக்குருவியின் தொண்டை பகுதி கருப்பு நிறத்தில் இருக்கும், உடல் பகுதி அடர் பழுப்பு நிறத்தில் இருக்கும். கூற்று ஒன்று வந்து சரி. ஆண் சிட்டுக்குருவியின் தொண்டை பகுதி கருப்பு நிறத்தில் இருக்கும், உடல் பகுதி அடர் பழுப்பு நிறத்தில் இருக்கும். கூற்று ஒன்று வந்து சரி. கூற்று இரண்டு, பெண் சிட்டுக்குருவியின் உடல் முழுவதும் மங்கிய பழுப்பு நிறத்தில் இருக்கும். கூற்று இரண்டும் சரி, கூற்று ஒன்றும் சரி, கூற்று இரண்டும் சரி. ஆப்ஷன் வந்து ஏ. கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. பாகற்காய் பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. பாக கூட்டல் அல் கூட்டல் காய். எட்டு தொகையும் பத்து பாட்டும் எந்த இலக்கியங்கள் ஆகும்னு கேட்டிருக்காங்க. சங்க இலக்கியம். திருக்குறள், நாலடியார் முதலியவை எந்த நூல்கள்னு கேட்டிருக்காங்க. அறநூல். மா என்ற சொல் எந்தெந்த பொருள்களை தரும்? மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு. இதில் அனைத்துமே சரிதான். அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, உலக சிட்டுக்குருவிகள் தினம் மார்ச் இருபது. கூற்று ஒன்று வந்து சரி. உலக சிட்டுக்குருவிகள் தினம் மார்ச் இருபது, ஒன்று வந்து சரி. கூற்று இரண்டு, சிட்டுக்குருவியின் வாழ்நாள் பத்து முதல் பதிமூணு வருடங்கள். கூற்று இரண்டும் சரி. சிட்டுக்குருவியின் வாழ்நாள் பத்து முதல் பதிமூணு வருடங்கள். கூற்று இரண்டும் சரி. கூற்று மூன்று, சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி துருவ பகுதி. கூற்று ஒன்று இரண்டு மூன்றுமே சரிதான். ஆப்ஷன் வந்து ஏ. தமிழ் கவிதை வடிவம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் அனைத்துமே சரிதான். செய்யுள், கவிதை, புதுக்கவிதை, துளிப்பா. இதில் அனைத்துமே சரிதான். மருந்து என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு, திருக்குறள். மருந்து என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா அகநானூறு, திருக்குறள். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் அறிவுமதி.
நிலம், தீ, நீர், வழி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். அடுத்தது பொறுத்துக கொடுத்துருக்காங்க. சொல் கொடுத்து அது இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. கோடை, அகநானூறு, ஊர், தொல்காப்பியம், மீன், குறுந்தொகை, அரசு, திருக்குறள். கோடை வந்து அகநானூறு, ஊர், தொல்காப்பியம், மீன், குறுந்தொகை, அரசு, திருக்குறள். ஆப்ஷன் வந்து பி இதான் ஆன்சர். கடல் நீர் முகந்த கமஞ்சோல் எழிலி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் கார் நாற்பது. தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் என்ற திருவள்ளுவ மாலையில் இடம்பெற்றுள்ள இப்பாடலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. கபிலர். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற ஐந்தும் கலந்தது உலகம் என்னும் அறிவியல் உண்மையை கூறும் நூல் தொல்காப்பியம். உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியவர் தொல்காப்பியர். அடுத்தது பொறுத்துக. சொல் கொடுத்து இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. செய், குறுந்தொகை, செல், தொல்காப்பியம், உழவர், நற்றிணை, வெள்ளம், பதிற்று பத்து. செய்யினா குறுந்தொகை, செல், தொல்காப்பியம், உழவர், நற்றிணை, வெள்ளம், பதிற்று பத்து. ஆப்ஷன் வந்து டி இதான் ஆன்சர். ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி என்ற பாடலை இயற்றியவர் ஔவையார். வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? பதிற்று பத்து. வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னா பதிற்று பத்து. சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி எந்த நூலில் காணப்படுகிறது? நற்றிணை. தமிழில் உள்ள உயிர் குறில் எழுத்துக்கள் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் அனைத்துமே சரிதான். தமிழில் உள்ள உயிர் குறில் எழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்டாங்கன்னா ஐந்து. உயிர் நெடில் எழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்டாங்கன்னா ஏழு. இந்த ஐந்து எழுத்துக்கள் என்னென்னா ஆ, இ, உ, ஏ, ஓ.
அடுத்தது பொறுத்துக கொடுத்துருக்காங்க. சொல் கொடுத்து இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. தமிழ், தொல்காப்பியம், தமிழ்நாடு, வஞ்சிகாண்டம், தமிழன், அப்பர் தேவாரம், பார், பெரும்பாணாற்றுப்படை. இது அப்படியே நேராகவே ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் வந்து ஏ the answer. தமிழில் உள்ள உயிர் நெடில் எழுத்துக்கள். இதில் அனைத்துமே சரிதான். உயிர் நெடில் எழுத்துக்கள் எத்தனைனா ஏழு. என்னென்னா ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. நெடில் எழுத்துக்கள் கேட்டாங்கன்னா ஐந்து. மெய்யெழுத்துக்களை ஒழிக்க எந்த இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது? உடல். இரட்டை காப்பியம் என அழைக்கப்படும் நூல்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை. இரட்டை காப்பியம் என அழைக்கப்படும் நூல்கள் எதுனா சிலப்பதிகாரம், மணிமேகலை. திங்கள், ஞாயிறு, மழை என இயற்கையை வாழ்த்துவதாக அமைந்த நூல் சிலப்பதிகாரம். அடுத்தது பொறுத்துக கொடுத்துருக்காங்க. பொருள் கேட்டிருக்காங்க. ரோபோ, அடிமை, ஔடதம், மருந்து, சித்தம், உள்ளம், ஒருமித்த, ஒன்றுபட்டு. ரோபோனா அடிமை, ஔடதம், மருந்து, சித்தம், உள்ளம், ஒருமித்த, ஒன்றுபட்டு. ஆப்ஷன் வந்து சி the answer. நிலவின் குளிர்ச்சியையும் கதிரவனின் வெம்மையையும் மழையின் பயனையும் போற்றும் நூல் சிலப்பதிகாரம். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் என்ற பாடலை இயற்றியவர் இளங்கோவடிகள். கழுத்தில் சூடுவது தார். கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. அடுத்தது இலைப்பெயர்களை கொண்டு பொறுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. மல்லிச்செடி, தலை, கரும்பு நாணல், தோகை, கமுகு, கூந்தல், நெல் வரகு, தாள். மல்லிச்செடி, தலை, கரும்பு நாணல், தோகை, கமுகு, கூந்தல், நெல் வரகு, தாள். ஆப்ஷன் வந்து டி.
இந்த ஆன்சர். மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் நாம நீர்வேலி உலகிற்கு அவன் அழி போல் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். மண் உரிமைக்காகவும் மற்றும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர். நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் மிக்க பாடல்கள் பலவற்றை படைத்தவர் பாரதியார். பாரதியார் இயற்றிய நூல்களில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் தவறானது எதுனா குடும்ப விளக்கு. குடும்ப விளக்கு என்ற நூலை இயற்றியவர் யாருன்னா பாரதிதாசன். பாரதியார் இயற்றிய நூல்கள் எதுன்னு கேட்டாங்கன்னா பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு. காணி நிலம் வேண்டும் பராசக்தி என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் பாரதியார். இலை பெயரை கொண்டு பொறுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. தாளை, மடல், ஆள், இலை, தென்னை, ஓலை, வரகு, தாள். தாளை, மடல், ஆள், இலை, தென்னை, ஓலை, வரகு, தாள். ஆப்ஷன் வந்து பி. இதான் ஆன்சர். சத்திமுத்த புலவர் பற்றிய கூற்றுகளில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. நாராய் நாராய் செங்கால் நாராய் என்ற பாடலை எழுதினார். ஒன்று வந்து சரி. நாராய் நாராய் செங்கால் நாராய் என்ற பாடலை எழுதினார். ஒன்று வந்து சரி. ரெண்டாவது, இவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தவர். ரெண்டு வந்து தவறு. இவர் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தவர். இல்லை ரெண்டாயிரம் ஆண்டுகள்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது வந்து தவறு. மூணாவது, பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய தமிழ் புலவர். மூணு வந்து சரி. நாலாவது வந்து அனைத்தும் தவறுன்னு கொடுத்துருக்காங்க. அனைத்தும் தவறு கிடையாது. இதில் ஒன்று மூணு சரி. இதில் தவறானது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. தவறானது எதுனா இதுதான். இவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தவர். இதுதான் தவறு. தென் திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின் என்ற பாடலை இயற்றியவர் சத்திமுத்த புலவர். கப்பல் கூளைக்கடா கடற்கொள்ளை பறவை என அழைக்கப்படும் பறவை கப்பல் பறவை. சிட்டுக்குருவி எத்தனை நாள் அடை காக்கும்? பதினான்கு நாட்கள். அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. சார்பெழுத்து பத்து வகைப்படும். முதல் எழுத்து முப்பது. உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்தது தான் முதல் எழுத்து. உயிரெழுத்து பன்னெண்டும் மெய்யெழுத்து பதினெட்டும் மொத்தம் முப்பது. கனிச்சாறு எட்டு தொகுதிகள். கனிச்சாறு எத்தனை தொகுதிகளாக வெளிவந்ததுன்னா எட்டு தொகுதிகளாக. பூவின் நிலை ஏழு நிலை. சார்பெழுத்து வந்து பத்து வகைப்படும். முதல் எழுத்து வந்து முப்பது. கனிச்சாறு எத்தனை தொகுதினா எட்டு தொகுதி. பூவின் நிலை கேட்டாங்கன்னா ஏழு நிலை. ஆப்ஷன் வந்து சி the answer. காக்கை குருவி எங்கள் சாதி என்று கூறியவர் பாரதியார். இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுபவர் சலீம் அலி. தன் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்று பெயரிட்டவர் சலீம் அலி. மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது என்றவர் சலீம் அலி. அடுத்தது பொறுத்துக கொடுத்துருக்காங்க. குறில் எழுத்து ஒரு மாத்திரை. இதில் வந்து கால அளவு கேட்டிருக்காங்க, வகைகள் கேட்கல. வகைகள் கேட்டிருந்தாங்கன்னா குறில் எழுத்து ஐந்து, நெடில் எழுத்து ஏழு. இதில் வந்து கால அளவு கேட்டிருக்காங்க. குறில் எழுத்து ஒரு மாத்திரை, நெடில் எழுத்து இரண்டு மாத்திரை, மெய்யெழுத்து அரை மாத்திரை. புல்லின் வேறு பெயர் வந்து பறவை. இல்லை ஆன்சர் வந்து அப்படியே நேராகவே கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் வந்து ஏ. பறவை பற்றிய படிப்பின் பெயர் ஆர்னித்தாலஜி. உலகிலேயே நெடுந்தொலைவு அதாவது இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் பயணம் செய்யும் பறவை ஆர்டிகாலா. ஐரோப்பாவிலிருந்து தமிழகத்திற்கு எவை வருவது தற்போதைய ஆய்வில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது? செங்கால் நாரை. கிழவனும் கடலும் என்ற நூல் நோபல் பரிசு பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. ஆயுத எழுத்து பற்றிய கூற்றுகளில் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. மூன்று புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது. ஒன்று வந்து சரி. ரெண்டு முப்புள்ளி முப்பார் புள்ளி தனிநிலை என வேறு பெயர்கள் உண்டு. இரண்டும் சரி. மூணு சொல்லின் இடையில் மட்டுமே வரும். மூணுமே சரிதான். இல்லை அனைத்துமே சரி. இதுதான் சரியானது. ஆயுத எழுத்துக்கள் பற்றிய கூற்றுகளில் சரியானது எதுனா மூன்று புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது, முப்புள்ளி முப்பார் புள்ளி தனிநிலை என வேறு பெயர்கள் உண்டு, சொல்லின் இடையில் மட்டுமே வரும். இதில் அனைத்துமே சரிதான். திருவள்ளுவர் எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டவர்? இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். இதே சத்திமுத்த புலவரை கேட்டாங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள்.
திருக்குறள் எத்தனைக்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? நூறுக்கும் மேற்பட்ட மொழிகளில். ஒருவருக்கு மிக சிறந்த அணி பணிவு இன்சொல். தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட பெற்றவர் நெல்லை சு. முத்து. நெல்லை சு. முத்து பணியாற்றிய நிறுவனங்களில் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம். இதில் அனைத்துமே சரிதான். நெல்லை சு. முத்து எத்தனைக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதி வெளியிட்டுள்ளார்? எண்பதுக்கும் மேற்பட்ட நூல்கள். அறிவியல் சிந்தனைக்குள் ஆய்வில் மூழ்கு என்ற பாடலின் ஆசிரியர் நெல்லை சு. முத்து. வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் என்ற பாடலின் ஆசிரியர் பாரதியார். உலகில் முதன்முறையாக சோஃபியா என்ற ரோபோவிற்கு குடியுரிமை வழங்கிய நாடு சவுதி அரேபியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் நடைபெற்ற சதுரங்க போட்டியில் உலக சதுரங்க வெற்றியாளரான கேரி கேஸ்பரோவை தோற்கடித்த மீத்திறன் கணினியின் பெயர் டீப் ப்ளூ. ரோபோ என்ற சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தியவர் காரல் கபேக். தானியங்கி தோற்றத்தில் மனிதர் போல இல்லாமலும் இருக்கலாம், ஆனால் மனிதர்களைப் போல செயல்களை நிறைவேற்றும் என்று எந்த கலைக்களஞ்சியம் விளக்கம் தருகிறது? பிரிட்டானிகா. டீப் ப்ளூ என்ற மீத்திறன் கணினியை உருவாக்கிய நிறுவனம் ஐபிஎம். சோஃபியா என்ற ரோபோவிற்கு புதுமைகளின் வெற்றியாளர் என்ற பட்டத்தை வழங்கிய அமைப்பு ஐநா சபை. அப்துல் கலாம் அவர்களுக்கு தமிழில் பிடித்த நூல் திருக்குறள். அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கல் ஆகா அரண் என்ற குறள் யார் வாழ்க்கைக்கு வலு சேர்த்தது? அப்துல் கலாம் வாழ்க்கைக்கு. அப்துல் கலாம் அவர்களுக்கு லிலியன் வாட்சன் எழுதிய எந்த நூல் மிகவும் பிடிக்கும்? Lights from many lamps. சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள். இதில் அனைத்துமே சரிதான். சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள் எதுனா மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு சொல்லின் இடையில் வரும். உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் வரும். சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள் எதுனா மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் உயிர்மெய் எழுத்துக்கள் ஆயுத எழுத்து, இது மூணுமே சொல்லின் இடையில் வரும். இதில் அனைத்துமே சரிதான். அளபெடையில் மட்டுமே உயிரெழுத்துக்கள் சொல்லின் எங்கு வரும்னு கேட்டிருக்காங்க. இடையில் வரும். சர் சி வி ராமன் விளைவு வெளியிடப்பட்ட ஆண்டு பிப்ரவரி இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. தேசிய அறிவியல் தினம் எப்போன்னு கேட்டாங்கன்னா பிப்ரவரி இருபத்தி எட்டு. அடுத்த வீடியோவில் பொது தமிழில் ஆறாம் வகுப்பு இயல் நான்கு ஐந்து ஆறு பார்க்கலாம்.